முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகி சகோதரி சோபனா அவர்களே, அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முன்னோடிகளே, bjp மாவட்ட தலைவர் வாசு அவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அமமுக மாவட்ட செயலாளர், பாமக மாவட்ட செயலாளர் திரு சிவா அவர்களே, நீங்க பாத்தீங்கன்னா மாண்புமிகு பாரத பிரதமர் மோடியினுடைய கோஷமே என்னவா இருக்கு? சப்கா சாத் சப்கா விகாஸ். அப்படின்னா என்ன அர்த்தம்? அனைவரோடும் சேர்ந்து அனைவருக்குமான மேம்பாடு. நீங்க பாத்தீங்கன்னா உண்மையான சமூக நீதி கட்சி இந்தியாவிலேயே பாரதிய ஜனதா கட்சி தான். காரணம் என்ன? பாரதிய ஜனதா கட்சி முதல்ல 98லிருந்து 2004 வரை மாண்புமிகு பிரதமர் வாஜ்பாய் அவர்களுடைய தலைமையில ஆட்சி இருந்தது. அப்ப ஜனாதிபதியை நியமிக்கிற அதிகாரம் நம்ம கைக்கு வந்தது. அப்ப ஜனாதிபதி யார் போட்டோம்? டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள். அதுக்கப்புறம் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 2 பேர் ஜனாதிபதியாக ஆக்க நமக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஒன்று திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள், பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் திரு ராம்நாத் கோவிந்த் அவர்களை நாம ஜனாதிபதி ஆக்கினோம். அதற்கடுத்து இப்பொழுது ஜனாதிபதியாக இருப்பவர் யார்? மேதகு ஜனாதிபதியாக திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் இருக்காங்க. இவர் மலைவாழ் சமுதாயத்தை சேர்ந்தவர். இங்க தம் வீட்டுல தனக்கு பையனா பிறக்கலைன்னா திமுக யாராவது கருணாநிதி குடும்பத்துல பிறக்காட்டி திமுக தலைவரா முடியுமா? யோசிச்சு பாருங்க, என்ன சமூக நீதி வேண்டி கிடக்குங்கிறேன்னா. ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவரை திமுக தலைவரா போடுறதுக்கு இதுவரை மனமில்லாத ஸ்டாலின் போன்றவர்கள் சமூக நீதி காவலர்களா? யாரை ஏமாத்துறாங்க? ஆகவே நாம புரிஞ்சுக்கணும், இவர்கள் ஏமாற்றுவார்கள், நம் சமுதாயத்துக்காக பேசுறதா நினைப்பாங்க. நான் ஆடிட்டரா இருக்கேன், வழக்கறிஞரா இருக்கேன், காரைக்குடியில இருக்கேன். நான் பக்கத்தில் இருக்கிற புதுக்கோட்டையில வேங்கை வயல் கிராமத்துல வெறும் 100 குடும்பம் தான் இருக்கு. அந்த இடத்துல பட்டியல் சமுதாய மக்கள் உபயோகப்படுத்துற மேல்நிலை தண்ணீர் தொட்டியில மனித மலத்தை கலந்த அயோக்கியனை இன்னி வர திமுக சர்க்கார் கைது பண்ணியிருக்கார். யோசிச்சு பார்ப்போம். நீங்க ராஜா சொல்றாங்கிறதுக்காக கேட்க வேண்டாம். வள்ளுவர் என்ன சொல்றாரு? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆகவே வேஷம் போடுறவங்க நான்கு நேர்ல திருநெல்வேலியில எந்த இடத்திலையும் இதுவரை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்டாலினுடைய ஆட்சியில பட்டியல் சமுதாய மக்கள் தாக்கப்பட்ட விஷயங்கள் இன்று வரை விசாரணையே செய்யாத ஒரு கையாலாகாத அரசாங்கம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் மத்தியில உண்மையான சமூக நீதி, அனைவருக்குமான சமூக நீதி, அதுலயும் குறிப்பா இங்க தாய்மார்கள் நிறைய வந்திருக்கீங்க, உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். மாண்புமிகு பிரதமர் அவரோட திட்டத்திலேயே ஆட்சிக்கு வந்த உடனே என்ன அறிவிச்சாரு? ஸ்வச் பாரத் அபியான், தூய்மை இந்தியா திட்டத்துல கழிவறை இல்லாத வீடுகளுக்கு கழிவறை. எதுக்கு நம்ம வீட்டுல கழிவறை வேணுங்கிறதுக்கா? இல்ல, நான் 2 பெண் குழந்தைக்கு தகப்பன். பெண் குழந்தை 15 வயசுல காலை கடனை கழிக்க வெளியில போகணும்னு சொன்னா அந்த குழந்தைக்கு எவ்வளவு தர்ம சங்கடம், எவ்வளவு அவமானமா இருக்கும். நம்ம யோசிச்சு பார்க்கணும். அரசாங்கத்தோட ஒரு திட்டங்கிறது சும்மா 12,000 ரூபாய்க்கு உங்களுக்கு கழிவறை கட்டி கொடுக்கறது இல்ல. நம் பெண் குழந்தைகளின் கௌரவத்தை காப்பாத்துற வேலை டாய்லெட் ஸ்கீம். அதே மாதிரியா தாய்மார்களுக்கு கேஸ் இணைப்பு எதுக்காக? வீடுல வந்து நாம சீக்கிரமா சமைச்சிட்டு சாயந்தரம் சிறகடிக்க ஆசை பாக்குறதுக்காகவா? இல்ல. பாருங்க, நம்ம சகோதரிகள் எல்லாம் பாக்குறாங்க, சிரிக்கிறாங்க. அதுக்கா இல்ல. ஒரு நாளைக்கு நாம சுப்பியில விறகுல கறியில சமைச்சா 400 சிகரெட் பிடிச்ச பாதிப்பு தாய்மார்களுக்கு வருது. அதனால அவங்களுக்கு கேன்சர் வருது, நுரையீரல் தொற்று வருது. ஆகவே தாய்மார்களின் ஆரோக்கியத்தை கருத்திலே கொண்டு கேஸ் ஸ்கீம். அதே மாதிரி ஒரு குடும்பத்துக்கு இங்க சீஃப் மினிஸ்டரோட மெடிக்கல் இன்சூரன்ஸ் எவ்வளவு? 2 லட்சம். ஆனா பிரதமரோட மருத்துவ காப்பீடு இப்ப எவ்வளவுமா? 5 லட்சம். ஆக தாய்மார்களுடைய ஆரோக்கியத்தை கௌரவத்தை கருத்தில் கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு பிரதமர் மோடி திருப்பியும் பிரதமரா வரணும் இல்ல? என்னம்மா அவர் வருவார் அப்படின்னு நேத்திக்கு ஒரு கருத்து கணிப்பு மோடி சொன்னார், இஸ்பார் 400 கே பஹார், அதாவது இந்த தடவை 400க்கு மேல்னு. நேற்றிக்கு ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது, மாண்புமிகு பிரதமர் தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணி 412 தொகுதிகள் வெற்றி பெறும். ஆனா ஊர்ல கல்யாணம் மார்ல சந்தனமா? இல்ல. நம்ம ஊருக்கு யார் எம்பியா வர்றது? ஏவா வேலுக்கு கையாளா? ஏவா வேலு என்ன சொல்லியிருக்காரு 4 நாள் முன்னாடி? நீங்க நம்ம எச்சரிக்கையா இருக்கணும், காலையில எந்திரிச்சதும் போய் நாம தாமரைக்கு வாக்களிச்சுட்டு தான் மறுவேலை செய்யணும். ஏன்னா ஏவா வேலு என்ன சொல்லியிருக்காரு, நாங்க எப்படியும் அஸ்வத்தாமனை ஜெயிக்க விட மாட்டோம், ஒரு காலம் அதிமுக ரெண்டாவதுன்னா திமுக ஓட்டு அதிமுகவுக்கு போடுவோம்.
இல்ல திமுக ரெண்டாவதுன்னா அதிமுக ஓட்ட திமுகவுக்கு போடுவோம். ஆக ரெண்டு பேருக்கும் கள்ள கூட்டணி ஏற்பட்டு போயிருக்கு. ஆகவே மாண்புமிகு பிரதமரா மோடி வரக்கூடாதுங்கிறதுக்காக இவர்கள் அவர்களுக்குள் கள்ள உறவு வைத்திருக்கிறார்கள் ஏவா வேலு சொல்லி இருக்கார். எவ்வளவு பெரிய கோடிக்கணக்கான ரூபாய்க்கு முதலாளி இன்னைக்கு. அதெல்லாம் பஸ் ஸ்டாண்டுல வந்து திருவண்ணாமலையில இருந்து மெட்ராஸ் மெட்ராஸ் மெட்ராஸ்னு பஸ்ஸுக்கு கூவி ஒரு ஆளுக்கு 8 அணா வாங்கின காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப பல்லாயிரக்கணக்கான கோடிகளுக்கு முதலாளி. அவர் சொல்றாரு, அஸ்வத்தாமன் அவர்கள் சொல்லியிருக்காரு, இங்க நான் திருவண்ணாமலை தொகுதிக்கு ஏர்போர்ட் விமான தளம் கொண்டு வருவேன்னு. ஒண்ணு என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு ஏவாவேலு, நாங்க இடம் கொடுத்தா தானே கொண்டு வருவேன்னு. அப்ப இவர் நம்ம நலன் பேணக்கூடியவரா? யோசிச்சு பாருங்க. ஆகவே தீய சக்தி திமுக திருப்பி ஆட்சிக்கு வரக்கூடாது. எனவே மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் வரணும். அதே சமயத்துல நம்ம ஊர் திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக இளம் வழக்கறிஞர், ஏன்னா அவர்கிட்ட நான் பல தடவை மக்களுடைய பிரச்சனைக்காக வழக்குகள் நீங்க எடுத்து நடத்தணும்னு கேட்டிருக்கேன், வெற்றிகரமா நடத்தி இருக்கார். அதனால அப்படிப்பட்டவர். இங்க நிறைய நம்ம குறும்பர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் இருக்காங்க. நான் குறும்ப நாயனாருடைய கோவிலுக்கு எங்க ஊர் பக்கத்துலதான் இருக்கு. அங்க போகும்பொழுது அந்த ஊர்ல இருக்கிற குறும்பர் சமுதாய மக்கள் பூரா வந்து வரவேற்பு கொடுத்தாங்க. இப்போ நம்முடைய வேட்பாளர் வழக்கறிஞர் நிச்சயமா வாதாடி பெற்று தருவார். அது பட்டியல் சமுதாயத்தில் இணைக்கணுங்கிற கோரிக்கை இருக்கு. அதாவது மலைவாழ் சமுதாயத்துல சேர்க்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை இருக்கு. அதையும் அரசியல் ரீதியா பாரதிய ஜனதா கட்சி செய்யும், வழக்கறிஞர் முறையில திரு அஸ்வத்தாமன் அவர்கள் செய்வார்கள். எனவே நாம் நம்முடைய நலனுக்காக, நம்முடைய தொகுதியின் மேம்பாட்டுக்காக நீங்க தாமரை சின்னத்தில் வாக்களித்து திரு அஸ்வத்தாமன் அவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
அன்பார்ந்த வாக்காளர் பெரியோர்களே, மிக மூத்த அரசியல் தலைவராகவும் தர்மத்திற்கு எங்கெல்லாம் தீங்கு நேர்கிறதோ அங்கெல்லாம் தன்னுடைய கருத்தியல் போர்வாளோடு களத்தில் நிற்கிற முன்கள வீரனாகவும் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தர்ம போராளி H. ராஜா அவர்கள் இப்பொழுது ஏன் தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களுக்கு எல்லாம் எடுத்து சொன்னார். அந்த வகையில இந்த பகுதியை பொறுத்தவரை திருப்பத்தூருக்கு ஒரு மருத்துவமனை, நீங்கள் தாமரையில் ஓட்டு போட்டு நான் வெற்றி பெற்றவுடன் திருப்பத்தூர் பகுதிக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வரப்படும். திருவண்ணாமலையிலிருந்து திருப்பத்தூர் ஒசூர் வழியாக பெங்களூருக்கு ரயில் தண்டவாளம் அமைத்து தரப்படும்.
எம்பி எம்எல்ஏவா இல்லாமலேயே கடலூர்ல இருந்து பாண்டிச்சேரிக்கு ரயில் தண்டவாளம் கொண்டு வந்தவன் நான். எம்பி எம்எல்ஏவா இல்லாமலேயே உளுந்தூர்பேட்டையில எக்ஸ்பிரஸ் ரயில் நிறுத்தம் போன மாசம் 13ஆம் தேதி ஒரே நாள்ல கொண்டு வந்தேன். மயிலாடுதுறையில குத்தாலத்துல எக்ஸ்பிரஸ் ரயில் நிறுத்தம் ஒரே நாள்ல கொண்டு வந்தேன். அந்த வகையில வந்தே பாரத் ரயில் ஜோலார்பேட்டையில் ரயில் நிறுத்தம் கொண்டு வரப்படும். அதே போல ஜோலார்பேட்டை ரயில் நிறுத்தம் அருகில் இருக்கிற 3000 ஏக்கர் பரப்பளவில் ICF துணை தொழில் நிறுவனம் உண்டாக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தரப்படும். நம்ம கஷ்டப்பட்டு பசங்களை படிக்க வைக்கிறோம், அவங்களுக்கு இங்க வேலை இல்லை. ஒண்ணு சென்னைக்கு போகணும், இல்ல இது பெங்களூர் போகணும், இல்ல திருப்பூர் போகணும். இனிமே நம்ம இங்க படிக்கிற பசங்க பொண்ணுங்க இங்கே வேலை செய்வாங்க. 10,000 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தரப்படும். இந்த பகுதியில மேம்பாலங்கள் இல்லாததுனால நேஷனல் ஹைவேஸ்ல நிறைய விபத்துகள் நடக்கிறது. போதுமான அளவு மேம்பாலங்கள் கொண்டு வரப்படும். பக்கத்தில் இருக்கிற ஆதி திராவிடர் குடியிருப்புல மருத்துவ வசதி, சாலை வசதி, கல்வி வசதி என்று எந்த வசதியுமே இல்லாமல் இருக்கிறது. அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும். எனவே நம்ம வாக்கு யாருக்கு? தாமரை மலரும், திருவண்ணாமலை பாராளுமன்றம் வளரும். திருவண்ணாமலை பாராளுமன்றம் சொன்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டமும் சேர்ந்துதான். தாமரை மலரும், திருப்பத்தூர் பாராளுமன்றம், திருப்பத்தூர் மாவட்டமும் வளரும். நன்றி, வணக்கம்.